என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு அதிர்ஷ்ட செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கிறதா? நம்மை தெய்வம் காக்கிறதா? நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் என் குழந்தை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகியானவள் உனக்கு இரண்டு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை நான் இவர்கள் இரண்டு பேரையும் யார் என்று சொன்ன பிறகு நீ இவர்களை எப்பொழுதுமே வணங்கி இருப்பாயானால் அதை பற்றி கவலை இல்லை. தொடர்ந்து அவர்களை வணங்கிக் கொண்டிரு. ஒருவேளை இத்தனை நாளும் இவர்களை கண்டு கொள்ளாமல் இருந்திருப்பாயானால் இவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறது என்பதனை இன்று என் மூலமாக தெரிந்து கொண்டு இனிமேலாவது அவர்களை நீ வணங்கத் தொடங்கு. என் பிள்ளையே, தெய்வம் உனக்கு உறுதுணையாக, எப்பொழுதும் உனக்கு காவலாக, உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் உனக்கு தீர்வாக உன்னோடு இருக்கின்ற பொழுது அவர்களை நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றையும் மறந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று உணராமல் எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டுதான் வாழ வேண்டுமா என்கின்ற மனநிலையில் இருக்கின்ற என் பிள்ளைக்கு இன்று இந்த வராகி கொடுக்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டம் என்பதனை புரிந்து கொள். ஒன்றல்ல, இரண்டு தெய்வங்களின் துணையை நீ பெற்றிருக்கின்றாய். இத்தனை நாளும் இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வருவதனால்தான் பல பிரச்சனைகளிலிருந்து நீ தப்பித்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ இன்னல்களிலிருந்தும் எத்தனையோ சோதனைகளிலும் இருந்தும் உன்னை இவர்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ மறக்கக்கூடாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது நிச்சயமாக தெய்வத்தை தேடி நீ கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுத்து விடத்தானே செய்கின்றது. எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும்.
நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காது என்ற எந்த ஒரு காரியமும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. எல்லாவற்றையும் சரியாகவும் நேர்மறையான எண்ணங்களோடும் நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா? நீ எதிர்பார்த்த நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்காமல் போய்விடுமா என்ன? நிச்சயமாக இல்லை. என் பிள்ளை, நினைத்த விஷயங்களையும் நினைத்த மாற்றங்களையும் நீ சரியான நேரத்தில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை இன்று உனக்கு தர நினைக்கின்ற இந்த விஷயங்கள் இதற்கு மேலும் உனக்கு துன்பத்தை கொடுக்காதபடி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நினைவில் கொண்டு எண்ணற்ற துன்பங்களை எல்லாம் தாண்டி வந்த என் பிள்ளை இதற்கு மேலும் இந்த நிலையிலிருந்து கடந்து போக இந்த தெய்வத்தின் துணை உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்யும் என்பதனை புரிந்து கொள். வராகி தருகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கிறேன் என்றால் எந்த காரணத்தை கொண்டும் அதை என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. நல்லது உனக்கு கிடைக்கும். நல்ல வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையும். எந்த நிலையிலிருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சந்தோஷத்தை என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய். நல்ல நேரத்தில் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை எப்படி நீ உணர்ந்தாயோ அதுபோல இந்த இரண்டு தெய்வங்களின் துணையும் உனக்கு இருப்பதை நீ இன்றே தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, இதில் முதலாவதாக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற தெய்வமானது உன்னுடைய குலதெய்வம். இது உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஆனால் ஒரு சில பிள்ளைகள் தன்னுடைய குலதெய்வம் என்னவென்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதானே. உன்னுடைய வாழ்க்கையில் உன் குலதெய்வம் எங்கிருக்கிறார்கள் என்று உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் குலதெய்வத்திற்கு உன்னை ஒருபோதும் தெரியாமல் இல்லை. நீ எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்து விடுவார்கள். நீ எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய் என்பதனை உணர்ந்து எந்த நேரத்தில் உனக்கு என்ன தேவை என்பதனை தெரிந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷமும் உனக்கான சந்தர்ப்பமும் உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என்றும் உன்னோடு இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நான் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரியாக தருகிறேன் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே உனக்கு மிக பெரிய காவலாக நிற்கின்ற உன் குலதெய்வத்தின் ஆசைகள் உனக்கு இருக்கிறது என்பதனை நீ இப்பொழுதாவது என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இது உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இரண்டாவது தெய்வம் உன்னை சுற்றி வருகின்ற இந்த தெய்வம் அந்த கருப்பண்ண சாமி. என் குழந்தையே, கருப்பு சாமிதான் எனக்கு குலதெய்வம் என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இது மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி. அதே நேரத்தில் உன்னுடைய குலதெய்வம் வேறு யாராக இருந்தாலுமே உனக்கு இந்த கருப்பண்ண சாமியினுடைய துணையும் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல தெய்வம் நமக்கு எதையும் கொடுக்கவில்லையே என்று சில நேரங்களில் புலம்புகின்ற பொழுது, இந்த நிலையில், அதாவது இத்தனை பாதுகாப்பான சூழ்நிலையில் நம்மை வைத்திருப்பது நம் தெய்வம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்று நினைக்கின்ற உனக்கு இன்று நான் சொல்லி இருக்கின்ற இந்த விஷயம், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக தெய்வங்கள் இருக்கிறது என்று நான் சொன்ன இந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மனமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நினைத்தால் நடக்காது என்று எந்த ஒரு காரியமும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து விட்டால் முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை. நல்ல நேரத்தையும் நல்ல சூழ்நிலையையும் உருவாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை எப்பொழுதுமே நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை காப்பாற்றும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலையிலிருந்து உனக்கான மாற்றங்களை உன்னால் பெற முடியும் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையான சந்தோஷம் உனக்கு இருக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த தெய்வங்களை எப்பொழுதுமே வணங்கத் தொடங்கு.
என் குழந்தையே, இவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையின் வெற்றி என்பது உனக்கு உறுதியாகும். எல்லா நேரத்திலுமே என் பிள்ளைக்கும் மனமகிழ்ச்சி கிடைக்கும். சந்தோஷங்களை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் மனநிறைவான நிகழ்வுகளை எல்லாம் நீ அரங்கேற்றிக் கொள்வாய். உனக்கு துணையாக இருக்கின்ற தெய்வங்களும் சரி, நீ வணங்குகின்ற தெய்வங்களும் சரி, யாராக இருந்தாலும் உனக்கான நல்ல நேரத்தை அவர்கள் தந்து கொண்டிருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வருவாய். உனக்கு இவர்களின் துணை இருந்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றும் உனக்கான நேரம் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.